இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்த்து பார்க்க போகிறோம்னா, தரமான விதை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை அதை வந்து தரமான விதை நேர்த்தி செய்கிறதுன்னு ஃபஸ்ட்டு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நெல்லை தண்ணியில் கொட்டி மெ மிதக்க விடணும். தண்ணியில் கொட்டினோன்னுமே நல்ல நெல்லெல்லாம் உள்ளே போயிடும். அப்புறம் நல்லா அந்த பொக்கு நெல், வீணாக போன நெல்லாம் முதக்கும் அந்த நெல்லெல்லாம் கையாலையும் அரிச்சிடணும். கையால் அரிச்சு மறுபடியும் சல்லடை போட்டு அரிக்கணும். அப்புறங்க அதான் சல்லடை போட்டு பொறுமையாக அரிக்கணும். எதுக்கு நம்ம இது மாதிரி தர விதை நேர்த்தி செய்கிறோம்னா, இப்போ நம்ம நாற்று போட போகிறோம். அதுக்கு நாற்று போட்டோம்னா அது வந்து சரியாக முளைக்காது. அது வந்து இதை இந்த மாதிரி நம்ம வந்து விதை நேர்த்தி செஞ்சு நா நாற்று போடும்போது என்ன பயன் பார்த்தீங்கன்னா, அப்புறம் நல்லா நம்ம நாற்று போடுறோமா அந்த இது நல்லா முளைச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்று போட்டு ந பிடுங்கி நடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளே கொஞ்சம் நல்லா நாலு நாற்று துளுத்து வந்துடும். அதாவது நாற்று வீரியமாக இருக்கும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நாற்றை வந்து போட்டு கழுவி நல்லா உப்பு போட்டு அலசணும். உப்பு போட்டு அலசி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மூட்டையை கட்டி தொட்டிக்குள்ளே போட்டுறணும். நைட்டு ஃபுல்லாக தொட்டியில் போடணும். அப்புறம் வந்து காலையில் எடுத்து மறுபடியும் கீழே தரையில் ரெண்டு சாக்கு, மேலே ரெண்டு சாக்கு போட்டு அந்த மூட்டையை அப்படியே போடணும். மூட்டையை போட்டால் ஒரு மூணு நாள் இருக்கணும். அப்படியே மூணு நாள் இருந்ததுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் உடச்சி அப்படியே நம்ம வயலில் விதைப்போம். அடுத்து வ வயலில் விதைக்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம யார் விவசாயம் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் நல்லா விதை செஞ்சு போடுங்க. இது நல்லா பயன் தரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் நைட்டு கட்டி போட்டு காலையில் அவுக்குறோம். காலையில் அவுத்துங்க பாருங்கள். விதை நெல் நெல் எடுத்து காமிக்கிறேன் எப்போ இருக்குன்னு. நெல் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள். அந்த நல்லா வெயிட் வந்து நெல் முளைக்கும் போது நல்லா முளைக்கும். நீங்கள் வந்து விதை நேர்த்தி செய்யாமல் அப்படின்னா டேரெக்டாக நாற்று போட்டிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாற்று போட்டால் எயிட்டி பர்சன்ட் தான் முளைக்கும், இருபது பர்சன்டேஜ் முளைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் முளை இந்த காட்டில் நாற்று போட்டுட்ருக்கோம். இப்போ தான் நல்லா உழவு ஓட்டி வச்சு மட் வயலை மட்டம் பண்ணி அப்படியே நாற்று பொறுமையாக தெளிச்சு விட்டாச்சு. அப்புறம் நல்லா வயல்லாம் இப்போ உத உதன்னு நீட்டாக இருக்கணும். இது இதெல்லாம் தழைச்சத்து, இந்த களைகள் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே மா அடிச்சு விட்டோம். இங்க பாருங்க, ஃபுல்லாக நீட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.